இன்றைக்கு வந்து நாங்கள் என்னத்து வந்திருக்கோன்னு சொன்னால், நாவப்பழம் இப்போ சீசன்ன்றபடியாக நாவப்பழம் சாப்பிட்றதுக்கு போயிருந்தேன். ஆரம்பத்தில் ஒரு தடவை அந்த இடத்துல நாவப்பழம் என்னால் சாப்பிடலை. என்னென்னு சொன்னால் நாங்கள் போனது நேரம் சென்று போயிட்டோம். அதே போல் இடமும் வந்து ஆபத்தான இடம், யானை வரக்கூடிய இடமா இருந்தது. அப்போ நாங்கள் நிறைய ஓடி திரிஞ்சிட்டு நாவப்பழம் சாப்பிடலாம் போயிட்டு. அப்போ இன்றைக்கு வந்து நான் என்ன செஞ்சேன்னா, எங்களோட ஊருக்கு பக்கத்தில் இருக்கிற ஊரில் கொஞ்சம் போன வருஷம் வந்து இந்த நாவப்பழம் சீசனுக்கு வந்து நாங்கள் நாவப்பழம் சாப்பிட்டு இருந்தோம். அந்த வகையில் இந்த இடத்துல இன்றைக்கு நாவப்பழம் இருக்குமான்னு சொல்லி பார்ப்போம்னு சொல்லி தான் வந்திருந்தேன் நான். நாவப்பழம் வந்து இன்னும் பழுக்க தொடங்கலை, இப்போ தான் வந்து மரம் பூத்திருக்குது. அந்த வகையில் இன்றைக்கு நான் நாவப்பழம் சாப்பிடுவோம் என்று எதிர்பார்க்கலைன்னா பார்த்தீங்கன்னா எனக்கு பின்னுக்கு ஒரு மரம் ஒன்று நிற்கிது, நாவ மரம். இந்த நாவ மரத்தில் நாவப்பழம் இருக்குது. இந்த நாவப்பழம் இனிப்பாக இருக்குது. அதே நேரம் நல்ல பெரிய பழமாக இருந்திருக்கு. அப்போ இன்றைக்கு வந்ததுக்கு எனக்கு இந்த இடத்துல இந்த மரத்தில் நாவப்பழம் சாப்பிட கிடச்சிருக்குது. அப்போ நான் இந்த பழத்தை வந்து பாஞ்சு சாப்பிட போகிறேன். அதே நேரம் உங்களுக்கு அதை காட்ட போகிறேன். இப்போ இப்போ தானே பூக்க தொடங்கியிருக்கு. அதால் இன்னும் கொஞ்ச நாளில் வந்து எல்லா மரம் நிறைய மரம் நிற்கிது இந்த இடத்துல. இப்போ அதை காட்டுறேன்னா அந்த நிறைய மரத்தில் எல்லா மரத்துலேயும் பூ இருக்குது. அப்போ இன்னும் கொஞ்ச நாளில் இந்த இடத்துல இருக்கிற நாமரம் முழுதும் நல்லா காய்ச்சி பழுத்து போய் நிற்கும். அந்த டைமில் வந்து நான் அந்த நாவப்பழம் சாப்பிட்ற வீடியோ வந்து உங்களுக்கு கட்டாயமாக போடுவேன், இந்த இடம் என்னன்னு சொல்லி. இப்போ வாங்க இந்த நாவப்பழத்தை சாப்பிட போகிறேன் நான். பாருங்கள் இந்த நாவமரத்தில் இருக்கிற நாவப்பழம் எப்படி இருக்குன்னு சொல்லி வாங்க பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இதுதான் அந்த மரம். அப்படியே பார்த்தீங்கன்னா இங்கால ஃபுல்லாக இந்த இப்போ இது வந்து சின்ன சின்ன செடிகள் இருக்குது, அதில் பேர் தெரியலை எனக்கு. அதுக்கு பின்னுக்கு வந்து நாவ மரம் இருக்குது, முந்திரிய மரம், அதே போல் ஈச்ச மரம் என்று சொல்லி நிறைய இருக்குது. அப்போ இன்றைக்கு வந்த இடத்துல அந்த மரத்தில் ஒரு இடத்துலையும் பழம் இல்லை, பூ தான் இருந்தது. அப்போ திடீரென்று நான் இந்த சைட்டெல்லாம் வந்துட்டு இருக்கக்குள்ள பார்த்து இந்த மரத்தில் பழங்கள் கொஞ்சம் தெரிஞ்சுது. அப்போ அந்த பழத்தை ஆஞ்சி சாப்பிடுவோம்னு சொல்லிட்டு பாருங்கள். இந்த மரம் வந்து சின்னதாக இருக்குது, ஆனால் இதுக்குள்ளே முள் பத்தையும் இருக்குது, முள்ளும் இருக்குது. அதுக்குள்ளே இந்த முள் வந்து கடு முள். அப்போ நான் கிட்ட கீழே பதிவில் இருக்கிற நாவப்பழத்தை தான் உங்களுக்கு காட்ட போகிறேன்னு பாருங்கள். நான் இப்போ வந்து அன்றைக்கு வந்து நாங்கள் இந்த புழுக்குணாவன்ற இடத்துக்கு தான் போனது. போன இடத்துல எங்களுக்கு நாவப்பழம் சாப்பிடலாம் போயிட்டு என்னால் என்ன சொன்னால் எனக்கு மரமும் ஏற கஷ்டமாக இருந்துச்சு. அதே நேரம் நேரம் போயிட்டு சரியான களைப்பு வர நல்லா சுற்றி ஓடி திரிஞ்சிட்டு போய் பார்த்தேன், நாவப்பழம் ஆஞ்சி சாப்பிடலாம் போயிட்டு. அப்போ இன்றைக்கு வந்து இங்கே இருக்குமான்னு சொல்லி பார்ப்போம்னா வந்து நான் வந்தேன். இருக்கிறிருந்தா பாருங்க எப்படி இருக்கு நாவப்பழம் உண்டு. அப்போ இது வந்து இப்போ தான் பூத்துட்டு இந்த மரத்தில் மட்டும்தான் கொஞ்சம் காய் இருந்துச்சு. அப்போ அதை ஆய்வு மட்டும் சொல்லிட்டு தான் பாருங்கள். இது வந்து உண்மையாக இன்னும் பழுக்கலை, ஒரு சில இதுதான் பழுத்திருக்கு. இது வந்து கருங்காய போல் இருக்குது. அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் அன்றைக்கு போனதே இப்படி பதிவான நாவப்பழம் இருக்கும். அப்போ நாங்கள் லேசாக வந்து ஆஞ்சி சாப்பிடலாம் தானே தான் போனேன். ஆனால் எங்களுக்கு வந்து அன்றைக்கு ஆஞ்சி சாப்பிடலாம் போயிட்டு எல்லாம் பெரிய உயரமான மரமாக இருந்துச்சு. அதால் வந்து ஒன்றும் செய்யலாம் போயிட்டு பாருங்கள். இந்த முள் தான் இருக்குது, இதான் கணாட்டு. இந்த முள் குத்துமன்னா சரியான கடுக்கோ கடுக்கும். அதான் நான் இப்போ ஆயத்தமாக வரலான்னு, இல்லாட்டி இதை வெட்டி போட்டு ஏதாவது செய்யலாம். முறுக்கையுமே இல்லாமல் இருக்குது, கடுமையாக வளையுது.
அப்போ நான் கொஞ்சம் இதை இழுத்துட்டு அங்கே மடக்கி வச்சுட்டு பாருங்கள் காட்டுறேன். இதுலேயும் வந்து இருக்குது, ஒரு சில இடத்துல வந்து நாவப்பழம் இருக்குது. அப்போ அதை ஆஞ்சி சாப்பிட்டுட்டு இன்றைக்கு வந்ததுக்கு இது கிடைச்சது உண்மையாக பெரிய சந்தோஷம். அப்போ நான் அதை உங்களுக்கு காட்டுறேன். நாங்கள் அந்த சீசனுக்கு வர பழங்களை வந்து அடிக்கடி சாப்பிட வேணும். இப்போ நாவப்பழம் இப்போ வந்து பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. இது வந்து இன்னும் பழுக்க தொடங்கல், இது வந்து இன்னும் பழுக்க தொடங்கலை. அப்போ பாருங்க, அப்பா முள்ளு குத்தி போட்டு இந்த கொடியிலெல்லாம் முள் தான் முள்ளு இருக்குது. பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. அது இன்னும் பழுக்க தொடங்கலை, காய் பருவத்தில் இருக்குது. இன்னும் கொஞ்ச நாளில் வந்து பார்த்தோம்னு சொன்ன நாங்கள் இது ஃபுல்லாக பழுத்திருக்கும், ஆஞ்சி சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ வந்து நான் அதை ஆயலை, அதில் பழம் இல்லை, இப்போ அதை ஆயலை நான் என்ன இதில் வந்து அணில் ஏதோ சாப்பிட்டு இருக்குது, காய் தான் இது. இப்போ நாங்கள் வந்து அதை ஆயலை கிட்ட காட்டுறோம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. பாருங்கள், காய் இன்னும் பழுக்க தொடங்கலை. பழுத்ததுக்கு பிறகு செம்மையாக இருக்கும், ஆஞ்சி சாப்பிடலாம். நல்ல பெரிய பழம் உண்மையாக. மேலே கொஞ்சம் பழம் இருக்குது, ஆயெல்லாம் இருக்குது எனக்கு. இருந்தாலும் என்னென்னு சொன்னால் முள் இருக்கிறால பயமாக இருக்கு ஏறுறதுக்கு. முள் குத்திச்சு தானே சொன்னால் கட்டுக்கும் சரியான கட்டுக்கும் அந்த முள். அதான் நான் ஏறலை. அப்படியே பாருங்கள், அப்படியே ஃபுல்லாக இந்த பாருங்கள், இந்த ஒன்று கொஞ்சம் இருக்குது. இதை கம்பெடு தட்டி ஆயலாம். இப்போ நான் மட்டும் வந்ததுனால எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக போயிட்டு, இல்லாட்டி நான் உங்களுக்கு வடிவாத தனியாக ரெண்டு ஆயிரஞ்சு காட்டிடுவேன். அதுலேயும் வந்து பழம் ஒன்று ரெண்டு பழம் இருக்குது. அப்போ ஆஞ்சு எடுக்கலாம். இந்த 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 வாரம் மரம் தான் அந்த முள், இதுக்குள்ள சரியான முள் இருக்குது. இந்த கொடிமை படர்ந்து போயிருக்குது, அதில் சரியான முள். அதான் அந்த மரம் ஃபுல்லாக இருக்குது. நிறைய இடத்துல காய் பழுத்து போயிருக்குது, எட்டி ஆய முடியலை. இப்போ அங்காளையும் காட்டுறோம் பார்ப்போம் வாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா இஞ்சால பாருங்கள், இந்த மரம் உண்மையாக பதிவு, சரியான பதிவான மரம் இது. இந்த முள் தான் கொண்டாட்டம், திரும்ப முள் குத்திட்டு இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு நிறைய பூ கிடக்குது. இப்போ இன்னொரு கிழமை இல்லை அப்படி பார்த்தோம்னு சொன்னால் நல்லா பிஞ்சு பிடிச்சி பழுத்திருக்கும். உண்மையாக மரம் நல்லா பதிவு, அதே நேரம் நல்லா பழம் இனிப்பாக இருக்குது. நாவ மரத்தில் நிறைய முசுறு வரும் இந்த பழத்துக்காக வேண்டி. ஆனால் அந்த மரத்தில் முசுரை காணலை. ஒருவேளை பழம் பழுத்ததுக்கு பிறகு முசுறு வருதோ தெரியலை. அப்போ இதெல்லாம் வந்து பூ நல்லா பூத்து தான் கிடக்குது. சில இடத்துல அந்த நேரத்துக்கு அந்த பூ வந்து பிஞ்சு பிடிச்சிட்டு. அப்போ நாங்கள் இன்னொரு கிழமையில் வந்து நாவப்பழம் சாப்பிடலாம். நான் இந்த இடத்துல போன முறை வரல, ஆனால் இது அதுக்கு பக்கத்தில் இருக்கிற இடம். அந்த பக்கத்தில் இருக்கிற இடம் என்று போட்டு நான் வந்து நாவமரம் இருக்கான்னு பார்ப்போம்னா வந்த நான் நாவமரம் இருக்குது, நிறைய நாவமரம், பெரிய நாவமரம். கண்டிப்பாக வந்து நாங்கள் பெரிய படங்கு கொண்டு வந்து ஆயணும். ஏன்டா சில மரம் பெரிய மரங்களாக இருக்கிறால எங்களுக்கு ஆயிரம் கஷ்டமாக இருக்கும் மேலே ஏறுறது. ஏறி நின்று அப்போ உசுப்பி தான் ஆயணும். பாருங்கள், இந்த தெரிகிறது உள்ள பழம், இந்த இதுக்குள்ளே ஃபுல்லாக இந்த பழம் இருக்குது. அப்போ திடீரென்று வந்தாலே ஒன்றும் செய்யலாம். இல்லாட்டி இப்போ நான் எரிஞ்சாயிரதுக்கும் எரிஞ்சாஞ்சாலும் கம்பு பட்டு அந்த பிஞ்செல்லாம் கொட்டுப்பட்டுரும். அதால் ஒன்றும் செய்யலாம் இருக்கு. இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கிறது, பெரிய பெரிய பழம் இந்த இதில் இருக்குது, இதுக்குள்ளே இருக்குது, அதில் இருக்குது.
எட்டுது இல்லை, எல்லாம் பெரிய உயரத்தில் இருக்குது. இந்த பதிவுலெல்லாம் இனி காய்க்கும். ஸோ அப்போ நாங்கள் வந்து ஆஞ்சி சாப்பிடலாம். அப்போ எனக்கு ஓகே, நான் நினைச்சேன் ஆரம்பத்தில் சீசன் போயிட்டு அப்போ நான் இனி காய்க்காதுன்னு நினச்சிருந்தேன்னா, ஏன்னா இப்போ தான் இங்கே வந்து ஃபுல்லாக பூத்து நிறைய காய்க்கிறதுக்கு ஆரம்பமாக இருக்குது. அப்போ எங்களுக்கு சாப்பிடலாம். இங்கே பாருங்க, கீழே என்ன இருக்குன்னு சொல்லி என்னன்னு பாருங்க, கள்ளி முள் இருக்குது. இது குத்தக்கூடாது எங்களுக்கு, குத்தினா வருத்தம். சரியா நோவு இருக்குது. அந்த குத்துற நேரம் ஏதோ புத்துமாய் வருமானு சொல்லுவாங்க. அப்போ இப்படியெல்லாம் முள் இருக்குது. அதால் அடுத்த தடவை வந்து நாங்கள் இதெல்லாம் கிளியர் பண்ணினா தான் அதை சாப்பிடலாம். பார்ப்போம். கண்டிப்பாக வந்து அடுத்த தடவை வந்து சாப்பிடுவோம் நாங்கள். எனக்கு உண்மையாக அந்த டைம் வந்தது எதிர்பார்க்கல, இவ்வளோ இப்படி வந்து திடீரென்று வந்த இடத்துல நாகப்பழம் கிடைக்குமென்று சொல்லி. பாருங்கள், நான் கொஞ்சம் ஆஞ்சு எடுத்து வைக்கிறேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள். காய் தான் இருக்குது. அதால் நான் இப்போ இதை இன்றைக்கு விட்டுட்டு போய் பிறகு இன்னொரு நாள் வந்து அன்னி ஆஞ்சி சாப்பிட போகிறேன். அடுத்தது இதில் இருக்கிற பழத்தை ஆ ஏழு மணி சொல்கிறேன், ஆஞ்சி சாப்பிட போகிறேன். நல்ல இனிப்பாக இருக்குது. ஸோ மக்களே பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் மரம் இப்போ ரெடி காய்ச்சி இருக்கு, பூத்து இருக்குது. இன்னும் காய்க்க தொடங்கலை. இப்போ காய்க்கும், வெகு விரைவில் காய்க்கும். இன்னொரு கிழமையில் வந்து பார்க்கலாம்னு நினைக்கிறேன். அப்போ நான் வந்து பார்த்தேன், நான் இன்றைக்கி நாகப்பழம் சாப்பிடலாமான்னு சொல்லி ஓகே சாப்பிடலாம். ஒரு கிழமைக்கு பிறகு நான் இந்த இடத்துல நாகப்பழம் சாப்பிட்றதை நான் உங்களுக்கு காட்டுறேன் அப்படின்னு சொல்லி. நீங்களும் நாகப்பழம் சாப்பிட்றவராக இருந்தால் உங்களுக்கு நாகப்பழம் பிடிக்கும்னு சொன்னால் லைக் பண்ணி விட்டு கமெண்ட் பண்ணி விடுங்க. நாங்கள் அடுத்த வீடியோவில் இந்த நாகப்பழம் சாப்பிட்றத பார்ப்போம். பார்த்தீங்கன்னு சொன்னால் நாகப்பழம் வந்து கட்டாயமாக எல்லோரும் சாப்பிட வேண்டிய பழம், மிஸ் பண்ணக்கூடாது. ஒரு ஒரு இப்போ பெரியாக்கள் இருந்து சின்னாக்கள் வரையும் இந்த நாகப்பழத்தை சாப்பிட வேணும் கட்டாயமாக. ஏன்னு சொன்னால் நாகப்பழம் வந்து நிறைய நோய்களுக்கு வந்து தீர்வாக அமையுது. அப்போ நான் வந்து என்ன நோய்கள் என்று சொல்லலை, நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணாலே கூட நாகப்பழத்தை சாப்பிட்றால கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்று சொல்லி வரும். பொதுவாக வந்து இந்த டயபெட்டிக் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு வந்து நாகப்பழம் வந்து உண்மையாக நன்மையாக இருக்கும். அந்த நாகப்பழம் மட்டும் இல்லை, நான் பருப்பு கூட அதிலிருந்து நாங்கள் பவுடர் தயாரித்து அதை வந்து நாங்கள் இப்போ டீ குடிக்கிற மாதிரி குடித்தா நன்மையாக இருக்குமான்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறேன். டீ குடிக்கிற மாதிரி இருந்தால் டீ குடிக்கக்கூட தேயிலை போடுறது போல் அந்த நாகப்பருப்புலேருந்து வர பவுடரை போட்டு டீயாக குடித்தோம்னு சொன்னால், இல்லை தேநீரை வந்து குடித்தோம்னு சொன்னால் நன்மையாக இருக்குமென்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறேன். அப்போ நாங்கள் இந்த சீசனுக்கு நாகப்பழம் வார நேரம் கண்டிப்பாக வந்து சின்னாக்கள்லேருந்து பெரியாக்கள் வரையும் கண்டிப்பாக சாப்பிட வேணும். உண்மையாக நல்ல பழம், நல்ல பழம், உண்மையிலே நல்ல பழம், ஆரோக்கியமானது உடம்புக்கும். கட்டாயமாக மிஸ் பண்ணாமல் நாங்கள் சின்னாக்கள் இல்லாமலுக்கு பெரியாக்கள் கூட அதை விரும்பி சாப்பிட்ற பழம் தானே. அப்போ சின்ன பிள்ளைகளுக்கு கண்டிப்பாக வந்து இந்த பழத்தை கொடுங்க. நிறைய பேருக்கு வந்து இந்த பழம் கிடைக்காது. ஏன்னு சொன்னால் நகரப்புறத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த நாகமரங்களை வளர்க்குறதுக்கான இடவசதி இருக்காது. அதே போல் அங்கே வந்து மரங்களை வெட்டி நகர்ப்புறத்தில் கட்டடங்கள் அமைக்கிற அந்த செயற்பாடு இருக்கிறதால நாகப்பழம் கிடைக்கிறது கஷ்டம். அவங்க மார்க்கெட்டில் தான் வாங்கி சாப்பிடுவாங்க. இந்த டைப் விலையாக தான் வாங்க வேண்டி வரும். கிராமப்புறத்தில் இருக்கிறவங்களுக்கு இது எங்கே பார்த்தாலும் இந்த காடுகளில் வந்து சாதாரணமாக வளரக்கூடிய ஒரு பழம்.
கோடை காலத்தில் தான் இதில் பழம் இந்த பழம் கிடைக்கிறது. இது இந்த மரத்தை பொறுத்த வரைக்கும் வெப்பமான காலத்திலேயும் வந்து வளரும், நீர் ப அதாவது மழை காலங்கள்லேயும் வளரக்கூடிய தன்மை கொண்டது. அப்போ இந்த நாவப்பழ சீசன் வந்து குறிப்பிட்ட ஒரு காலத்துக்கு தான் இருக்கும். அந்த காலத்துக்குள்ளே நாங்கள் இந்த நாவப்பழத்தை எவ்வளோ சாப்பிட இயலுமோ அவ்வளோ சாப்பிட்டோம்னு சொன்னால் இயற்கையாக கிடைக்கிற நோய் எதிர்ப்பு சக்தியெல்லாம் வந்து எங்களுக்கு சி இலகுவாக கிடைச்சி கொள்ளும். அப்போ நாங்கள் இந்த நாவப்பழத்தை மிஸ் பண்ணாமல் சாப்பிட்றதே பெரிய ஒரு வரப்பிரசாதம் தான் சொல்ல வேணும். ஸோ உங்களுக்கு அந்த வரப்பிரசாதம் கிடைக்கும் என்று நான் நினைக்கிறேன். நீங்கள் எங்கேயாவது கண்டிங்கன்னு சொன்னால் காசு கொடுத்தோ அல்லது மரத்திலிருந்தோ பறிச்சோ அந்த நாவப்பழத்தை சாப்பிடுங்க. அதே நேரம் நாங்கள் நாவப்பழம்ன்றது காசு கொடுத்து வாங்கி சாப்பிட்றத விட அந்த இடத்துல போய் ஆஞ்சி சாப்பிட்றப்ப ஒரு தனி சுகம். அதை எல்லாருமே சேர்ந்து போய் ஆஞ்சி சாப்பிட்றப்ப தனி சுகம். அது ஒரு எவ்வளோ எப்படியோ ஒரு சந்தோஷத்தை தரும். அப்படி ஒரு சந்தோஷத்தை ஏன்னு சொன்னால் அந்த மரத்தில் ஏறி அந்த நாவப்பழத்தை ஒவ்வொன்றா தெரிஞ்சு நாங்கள் அதில் எவ்வளோ இனிப்பான பழம் இருக்குது, எது கனிஞ்ச பழம், எது காயன்னு விட்டு சண்டை பிடிச்சி அப்படி அடிபுடி பட்டி சாப்பிட்றப்ப அது ஒரு சந்தோஷம் தெரியுமா? அந்த காசு கொடுத்து வாங்குறவங்களுக்கு அந்த இது தெரியாது. ஆனாலும் என்ன செய்கிற, அவங்களுக்கு கிடைக்காட்டி அவங்க காசு கொடுத்து வாங்குவாங்க. இப்போ வந்து நிறைய நாவமரங்கள் அழிபட்டுது. முதல் ஒரு காலத்தில் நிறைய நாவமரங்கள் சூழலில் பார்க்கலாம். ஆனால் இப்போ வந்து இல்லை. என்னன்னு சொன்னால் வீடு கட்டுறது, அதே போல் விவசாயம் செய்கிற நோக்கத்தின் அடிப்படையில் காடுகள் அழிக்கிறதுனால வந்து இந்த நாவ மரங்களும் அந்த மரங்களும் வெட்டுப்பட்டு போகுது. அப்போ நாவ மரங்கள் அழிஞ்சு போகுது. அந்த நாவ மரத்தில் இயற்கையான மருத்துவ குணம் எங்களுக்கு தெரிஞ்சிருக்கிறதுனால நாங்கள் வந்து அந்த நாவப்பழத்தை சாப்பிட்றோம். ஆனால் எதிர்வருங்காலங்களில் எதிர்காலத்தில் இருக்கிற அந்த சந்ததிக்கு வந்து இந்த நாவப்பழம் எப் கிடைக்குமான்னு தெரியலை. ஏன்னா முதல்ல அவ்வளோ நாவப்பழங்கள் வந்து கிடைக்கிறது. இப்போ நாவப்பழம் கிடைக்கிறதே பெரிய கஷ்டமாக இருக்குது. அப்போ மார்க்கெட்டில் போய் கேட்குற நேரம் அந்நேரத்தில் ஃப்ரீயாக கிடைச்ச நாவப்பழமெல்லாம் இப்போ சுண்டு வந்து சுண்டு சுண்டுன்னு சொன்னால் ஒரு இது உண்டு, எங்களுக்கு தெரிஞ்சு தெரிஞ்சிருக்கு தானே சுண்டுன்றது. அது வந்து ஒரு இருநூறுவா பெறுமதி சொல்கிறாங்க. அப்போ அந்த பழத்துக்கு பாருங்கள் இவ்வளோ பெறுமதி என்று. இனி வருங்காலங்களில் நாவப்பழம்ன்றது ஒரு சுண்டு கூட ஆயிரம் ரூபாய்க்கு போகும். அப்படியான இயற்கையான மருத்துவ குணம் கொண்ட பழங்கள் தான் இது. கண்டிப்பாக எல்லோரும் சாப்பிடுங்க, மிஸ் பண்ணாமலுக்கு. வீடியோ இதோட எண்ட் பண்ணி கொள்கிறேன். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்கள்கிட்ட இருந்து பாய்.